அட நாயே, அட பேயே, உங்களை போய் இப்படி நான் திட்டுவேனாங்க? வேலூர் மாநகராட்சியில் முக்கியமான ஒரு பெண் அதிகாரி தனக்கு கீழே வேலை செய்கிற பணியாளர்களை இப்படி தான் நாயே பேயே அவனே இவனேன்னு மட்டு மரியாதை இல்லாமல் ரொம்ப அசிங்கமாக பேசி கீழ்த்தரமாக நடத்துகிறதா ஒரு செய்தி துணுக்கு வந்தது. என்னப்பா வழக்கமாக அரசியல் கட்சிகளை பற்றி தான் பேசுவேன், இன்னைக்கு என்ன அதிகாரிகளை பற்றி பேசுகிற அப்படின்னு தானே கேட்குறீங்க. ஆக்சுவலாக அரசு இயந்திரம் இயங்குறது முக்கியமாக இந்த அதிகாரிகளுடைய கட்டுப்பாட்டிலையும் அவங்களுடைய செயல்பாடுகள்லையும் தான் அப்படின்றதுல எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அவங்க செய்யக்கூடிய தவறுகளை நம்ம பெருசாக கவனிக்கிறது இல்லை அப்படின்றது தான் என்னுடைய கருத்து. அவங்கள பற்றி வந்தக்கூடிய ஒரு சில செய்திகளையும் நம்ம வந்து அசால்ட்டாக கடந்து போயிடுறோம், இதெல்லாம் நடக்கிறது தானேப்பா அப்படின்ற மாதிரி. ஆனால் இந்த செய்திகள் வந்து கண்டிப்பாக மக்கள் கவனிக்கணும் அப்படின்றதுக்காக இந்த வந்த துணுக்கு செய்திகள்லாம் நான் உங்ககிட்ட எடுத்து நம்ம சேனலில் போட்டுட்ருக்கேன். இந்த செய்தி என்னன்றதை பார்ப்போம். வந்த செய்தியை நான் அப்படியே படிச்சே காட்டிடுறேன். படித்து முடிச்சு நம்ம இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பேசுவோம். நாயே பேயே கடித்து குதறும் சின்னம்மா. சின்னம்மான்னு சொன்னோன்னே நீங்கள் வேற எங்கேயாவது போயிடாதீங்க, இந்த சின்னம்மாவுக்கு நான் இப்போ வரேன். சிப்பாய் கழக மாநகராட்சியில் சின்னம்மா பெயர் கொண்ட ஆணையிடும் அதிகாரி. நாயே பேயே கடித்து குதறும் சின்னம்மா. நீங்கள் சின்னம்மான்னு சொன்னோன்னே வேற எங்கேயாவது போயிடாதீங்க, இந்த சின்னம்மாவுக்கு இப்போ வரேன். சிப்பாய் கழக மாநகராட்சியில் சின்னம்மா பெயர் கொண்ட ஆணையிடும் அதிகாரி தனக்கு கீழ் இருக்கும் பணியாளர்களை நாயே பேயே என்று சகட்டு மேனிக்கு வார்த்தைகளாலேயே கடித்து குதறுகிறாராம். அவமரியாதையால் நொந்து போய் மரியாதையா பேசுங்கம்மா, நாங்களும் மனுஷங்க தானே என்று யாராவது சொல்லிவிட்டால் அன்றைக்கு அவர்களுக்கு ஆப்ஷன் போட்டு சம்பளத்தில் பிடித்தம் செய்து விடுகிறாராம். தனது அபத்தமான பேச்சுக்கள் வெளியில் தெரிந்துவிடக் கூடாது என்பதற்காக தனது அறைக்குள் செல்போன்கள் not allow என உத்தரவு போட்டிருக்கிறாராம். உத்தரவை யாரேனும் மீறினால் என் பின்னாடி பெரிய அரசியல் செல்வாக்கு இருக்கு, என்னை யாரும் எதுவும் செய்ய முடியாது, தொலைச்சு கட்டிடுவேன் என சவடால் பேசுகிறாராம். இவர் வாய்க்கு யார் பூட்டு போடுவது என தெரியாமல் விழி பிதுங்கி நிற்கிறார்கள் பணியாளர்கள். இந்த சிப்பாய் கழக மாநகராட்சின்னு சொன்ன உடனே நம்மளுக்கு என்ன தோணும்? இது வேலூர் மாநகராட்சின்னு தோணிடும். சின்னம்மா பெயர் கொண்ட ஆணையிடும் அதிகாரின்னும் போது அவங்க பேர் அதுவாக தான் இருக்கணும். உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா அதை கமெண்ட்ல சொல்லுங்க. இப்படி அதிகாரிகள் செய்யக்கூடிய சேட்டைகள்லாம் இருக்கு தெரியுமா? கமிஷன் வாங்குறது, ஊழல் பண்றது, கொள்ளை அடிக்கிறது, சரியான நேரத்துக்கு வேலைக்கு வராதது, அப்புறம் வேலை செய்யாம அந்த வேலையை தாமதப்படுத்துறது, இப்படி வந்து செய்யக்கூடிய அட்ராசிட்டி, அப்புறம் கூட வேலை செய்யறவங்க இந்த மாதிரி வந்து தாழ்த்து நடத்துறது, இவங்க எல்லாருக்குமே ஒரு காமனான டைலாக் இருக்குங்க. நம்ம கடந்த முறை இந்த எஸ்ஐ போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல நடந்த ஒரு விஷயத்தை பத்தி கூட பேசணும். அவங்களும் என்ன சொல்றாங்கன்னா, என் பின்னாடி அரசியல் பலம் இருக்கு, என் பின்னாடி அரசியல் செல்வாக்கு இருக்குன்றாங்க. அது எத்தனை பேர் பின்னாடி தான் இருக்குன்றதை தயவு செஞ்சு எவனா சொல்லி தொலைங்கடா. உண்மையிலேயே அரசியல் செல்வாக்கு இருக்கா, இல்ல அரசியல் செல்வாக்கு இருக்குன்னு சும்மா பூடா விட்டு சுத்திக்கிட்டு இருக்காங்களான்னு கூட தெரிய மாட்டேங்குது. இந்த மாதிரி அதிகாரிகள்லாம் இந்த மாநகராட்சியில இயங்குறாங்க அப்படின்னா அப்ப அந்த மாநகராட்சியில எப்படிப்பட்ட வேலைகள் நடக்கும், மக்களுக்கு எப்படி நல்லது நடக்கும், இதெல்லாம் யார் கேட்பா? நம்ம கேட்போம், நம்ம கேட்போங்க, நம்ம சேனல் நம்ம கேட்போம். இந்த பதிவை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. நான் உங்க VELLORE NKR.